என்னடா இது, என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கானே அப்படின்னு பார்த்தா உளுந்து வடை. இந்த உளுந்து வடையை வச்சு என்ன பண்ணலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு அப்படின்னு யோசிக்கும் போதுதான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. வீட்டுல உர ஊத்தி வச்சிருந்த தயிர் இருந்துச்சு, சூப்பரா இருக்கு. அப்புறம் பூந்தி வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். இதை வச்சு சூப்பரா ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். இந்த பூந்திய ஒரு தட்டுல போட்டுட்டேன். உளுந்து வடையும் பூந்தி ரெடி. இதை வச்சு இப்போ ஒரு ஸ்நாக்ஸ் தயாரா இருக்கு. நம்ம தயிர் எடுத்துக்கலாம். தயிர் வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஆ தயிர்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். இதுல ஒரு உளுந்து வடை ஃபோக் எடு பாப்பா. இப்படி நம்ம உளுந்து வடைய நல்லா குத்தி விடணும். ரெடி. அதுக்கப்புறமா நல்லா கேர்டு எடுத்து ஊத்திக்கலாம்.
ஃபர்ஸ்ட் எனக்கு தான் மம்மி தரணும்.
ஒரு கைப்பிடி நிறைய பூந்தி எடுத்து இதுல அப்படியே ஒரு மாதிரி போட்டு விடணும். இத வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். நம்ம நம்ம போட்ட உளுந்து வடை வந்து தயிர்ல நல்லா ஊறினதுக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடலாம். ஓகே, டென் மினிட்ஸ் ஊறியாச்சு. இப்ப நம்ம இதை சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே உளுந்து வடை வந்து தயிரோட பிஞ்சு வருது பூந்தி. நான் வந்து கோயம்புத்தூர் போகும்போது சங்கராஸ் போவேன். சங்கராஸ்ல இந்த தயிர் வடை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நான் எப்பவுமே கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். சேம் அதே டேஸ்ட் அதே மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு. ரீமாஸ்க்கு ஒரு வாய் டேஸ்ட் பண்ண கொடுக்கலாம்.
ம்
எப்படி இருக்கு?
அம்மா இருக்கு.